இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. தமிழருடைய பண்பாட்டு திருவிழா பொங்கல் திருவிழா ஆகும். எத்தனையோ பண்டிகைகள் தமிழ்நாட்டிலே வந்து போனாலும் கூட சாதி மதம் கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாதான் இந்த பொங்கல் பண்டிகை. இன்றைக்கு தோழர்கள் முன்னாடி சொன்ன மாதிரி நம்முடைய இயற்கை வாழ்வியலை வந்து பறைசாற்றக்கூடியதுதான். நம்முடைய திருவள்ளுவர் உழவு தொழிலை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த பொங்கல் விழா எவ்வளவு சீரும் சிறப்பும் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம இந்த பொங்கல் விழாவை வந்து வரலாற்றுல என்ன சொல்றாங்கன்னா, இது தை மாதத்தோட தொடக்க நாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது அந்த காலத்துல சங்க காலத்துல இருந்து பௌர்ணமியை முதல் நாளாக கொண்டுதான் நடந்துருக்கும். தை நீராடல் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆண்டாள் வந்து மார்கழி மாதம் வந்து நோன்பு இருப்பான். நோன்பு இருந்து தை மாசம் பிறக்கிறதுக்கு முன்னாடி போகி திருநாள் அப்ப தன்னுடைய நோன்பை வந்து முடிச்சுக்குவாங்க. இது வந்து பழைய மரபாக நம்மளை கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த மார்கழி மாதத்துக்கு பிறகு தை தான் முதல் நாள் அப்படிங்கிற அடிப்படையில ரெண்டுக்குமான உறவுகளை பழைய சங்க இலக்கியங்கள்லாம் நம்மளை எடுத்துக்காட்டுது. அதே போல நம்முடைய திருஞான சம்பந்தர் அவர்கள் மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை பற்றி பாடியிருக்கிறார். திருநீறு பூசிய கைகள் உடைய அந்த பெருமானுக்கு மெய்யொழுகும் பொங்கல் படைத்து வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்முடைய பாரம்பரியமாக இந்த பொங்கல் விழா என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கிய இறை வழிபாட்டு தலங்கள் அனைத்துமே நீங்க பாத்தீங்கன்னா மலையை ஒட்டி தான் இருக்கும். இப்ப பிரான் மலையில நீங்க பார்க்கலாம், எந்த ஒரு மலையும் பார்க்கலாம். அப்படி ஏன் உருவாக்குனாங்கன்னா, நம்மளுடைய வாழ்வியல் என்பது மலை, மலை சார்ந்த காடு, இயற்கை ஆறுகள், இதை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. அப்ப அந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள் இறை வழிபாட்டு தலங்களையும் இது போன்ற பொங்கல் போன்ற பண்பாட்டு விழாக்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எனக்கு முன்னாடி சொன்ன தோழர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு டங்ஸ்டன் வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கிது. இயற்கை வளங்களை அழிப்பதற்காக இன்றைக்கு கொண்டு வந்து நம் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் இயற்கை வளங்களை வந்து அழிக்க அழிக்க அது வந்து என்ன உருவாக்கும், சுற்றுச்சூழலை வந்து கடுமையாக பாதிக்கும். இன்றைக்கு உலக அளவிலே இயற்கை வளங்களை அழிக்கக்கூடிய அந்த நவீன அறிவியல் என்பது உருவாகி இன்றைக்கு உலகத்திலே அது பல்வேறு நோய்களை உருவாக்கக்கூடிய தன்மை படைத்ததாக உருவாகிடுச்சு. டங்ஸ்டன்ங்கிறது தெரியாது, இந்த பல்புல பார்த்துருப்பீங்க, ஒரு இடம் இருக்கும், அதுதான் டங்ஸ்டன்ங்கிறது. இந்த உலோகத்தின் மூலமாக நீங்க என்னென்ன பொருளை வந்து கண்டுபிடிச்சு சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். ராணுவத்துல பயன்படுத்தலாம், போக்குவரத்துல பயன்படுத்தலாம். அது பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் பெறக்கூடியது. ஆனால் இந்த டங்ஸ்டன் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லக்கூடிய அழகு மலையில் அதிகமாக கிடைக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு வந்து அதை எடுத்துட்டு போறதுக்கு வராங்க. நாம் இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அதனாலதான் தோழர் கர்ணன் அவர்கள் தெளிவா போட்டிருக்காரு, டங்ஸ்டன் எதிர்ப்பு பொங்கல் போட்டிருக்காரு. எனவே நம்முடைய போற பொங்கல் கொண்டாட்டத்தின் ஊடாக டங்ஸ்டனை எதிர்க்கவும் நாம் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.